Keep your schedule free for this Saturday, 25th May 2024, where we have two power-packed webinars coming for you. The first one is on ULIPs. Did you know that an investor loses 20% to 30% of the initial value due to high charges in ULIPs? Are you considering ULIPs as an investment option? Are you worried that the ULIPs might not be the right fit for you? You come at the right place where we have a webinar planned especially for this. This is conducted between 10 a.m. and 11 a.m. For the second webinar of the day, we explore the electrifying strategies of the Indian Premier League. The IPL with its smart scouting moves can help to lead your portfolio to your glory. To know more about these webinars, come tune it from 12 p.m. to 1 p.m. where we talk a lot more about this. Feel free to join both of these webinars as we talk a lot more about personal finances and what to do and what not to do.
Election Result-க்கு பின் எத்தனை எலெக்ஷன் ஒரு இன்வெஸ்டராக நான் பார்த்துருக்கேன் அப்படின்னு யோசிக்க ஆரம்பித்தேன். First election 1991. Election campaign ஆரம்பித்த உடனே காங்கிரஸ் திரும்பி வரப்போகிறதுன்ற எக்ஸ்பெக்டேஷனில் இன்வெஸ்ட் பண்ணுறோம். ராஜீவ்காந்தி இந்தியா ஃபுல்லாக கேம்பெயின் பண்ணிகிட்ருக்காரு. ஏன்னா இந்த கூட்டாட்சி பொருளாதாரத்தை குட்டிச்சவர் ஆக்கிடுச்சு அப்படின்றது இன்வெஸ்ட்மெண்ட் கம்யூனிட்டியினுடைய ஒரு பார்வை. இது 1991இல் சிங்கிள் பார்ட்டி ரூல் தான் ஸ்டெபிலிட்டி கொடுக்கும் Economy சரியான இடத்துல போகலைங்கிறது எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கு. இது நடக்குன்ற எதிர்பார்ப்பில் நம்ம இருக்கோம். அப்படி இருக்கும்போது திடீர்னு அவர் மறைந்து விடுகிறார். அதுக்கப்புறம் காங்கிரஸ் ஸ்ட்ரெயிட் மெஜாரிட்டி கிடைக்காம எப்படியோ கவர்மெண்ட் ஃபார்ம் ஆகுது. 96இல் காங்கிரஸ் திரும்பி வராது அப்படின்னு தெளிவாக தெரியுது. பட் அல்டர்னேட்டிவை பற்றி அதிகம் நம்ம யோசிக்கலை, கூட்டாட்சி வரும்லாம் நம்ம திங்க் பண்ணல. ஸோ எலெக்ஷனுக்குள்ளே போகும்போது ஒரு இன்வெஸ்டராக என்ன ஹோப் பண்ணுறோன்னா காங்கிரஸ் திரும்பி வரும், அட்லீஸ்ட் எப்படியோ எப்படி 91இல் வந்த மாதிரி வரும்னு எதிர்பார்க்குறோம். 98 போகும்போது காங்கிரஸ் ஃபர்தர் வீக் ஆகிடுச்சு. தெளிவாக தெரியுது சிங்கிள் பார்ட்டி வராதுன்னு, யார் வருவாங்கன்னே தெரியாத மாதிரி ஒரு எலெக்ஷன் அது. 99 போகும்போது ஓரளவுக்கு ஒரு கூட்டணி வருவதற்கான வாய்ப்பு தெரிகிறது. பட் அது மார்க்கெட்டுக்கு என்ன பண்ணுன்னு தெரியல. ஏன்னா அதுக்கு முன்னாடி நம்ம அதிகமாக பிஜேபியை பார்க்கல. அண்ட் காங்கிரஸ் 96லேருந்து 99க்குள்ளே ரொம்பவே மாறிப்போச்சு, அந்த கட்சியே மாறிப்போச்சு. ஸோ ஒரு இன்வெஸ்டராக அந்த எலெக்ஷன் வந்து ஒரு கவலைக்கிடமான ஒரு தேர்தலாகத்தான் அமைந்தது.
ஒரு கவலைக்கிடமான தேர்தல் முடிந்தது பிறகு ஒரு கிளியர் கவர்மெண்ட் வந்துருச்சுன்னா மார்க்கெட் ரொம்ப ரிலீவ் ஆகிடும், கொண்டாடும் அதை. அதுதான் 99க்கு அப்புறம் நடந்த ஒரு விஷயம். அதுக்கப்புறம் யார் ஃபைனான்ஸ் மினிஸ்டர்னு பார்ப்போம். ஒரு ஒரு எலெக்ஷனுக்கு அப்புறம் யார் ஃபைனான்ஸ் மினிஸ்டர்னு பார்த்தா அதை மார்க்கெட் ஒரு பக்கம் கொண்டாடும். 2004 என்னுடைய கணிப்பு ஆட்சி மாற்றம் வரும் என்பதுதான் தெளிவாக சொல்கிறேன். நான் தெளிவாக 2004 கவர்மெண்ட் சேஞ்ச் ஆகும் அப்படின்னு நினச்சேன். பட் 2009 திருப்பி அந்த கவர்மெண்ட் வரும்னு நான் எதிர்பார்க்கல, முக்கால்வாசி இன்வெஸ்டர்ஸும் எதிர்பார்க்கல. 2009 அந்த கவர்மெண்ட் திரும்பி வந்தது காரணம் அப்போசிஷன் அந்த கேம்பெயினை கண்டக்ட் பண்ண விதம்னு நான் இன்றைக்கும் நினைக்கிறேன். It was a very poorly run campaign in 2009. இல்லைனா அந்த கவர்மெண்ட்டை ரீஎலெக்ட் பண்ணுறதுக்கான ஒரு முகாந்திரமே கிடையாது என்பது ஒரு இன்வெஸ்டராக என்னுடைய பார்வை, நிறைய பேருடைய பார்வை அப்படி தான் இருந்தது. 2014 பொறுத்த வரைக்கும் it was very clear that a change will come. 2019 பொறுத்தவங்க கூட ரொம்ப எக்ஸ்பெக்டேஷன்ஸ்லாம் நமக்கு இல்லை. ஒரு இன்வெஸ்டராக திரும்பி வருவாங்கன்னு தெரியும், எவ்வளோ நம்பருங்கிறது தெரியாது. இப்போ 24ல் இருக்கோம். 24லேயே ஆட்சி மாற்றத்துக்கான வாய்ப்புகள் ரொம்ப குறைவு அப்படிங்கிறது தான் இன்வெஸ்டர்னுடைய எக்ஸ்பெக்டேஷன். எப்போ வந்து ஒரு தெளிவான எக்ஸ்பெக்டேஷனோட நம்ம இன்வெஸ்டர்ஸ் ஒரு எலெக்ஷனுக்குள்ளே ட்ராவல் பண்ணுறோமோ அப்போது அந்த எக்ஸ்பெக்டேஷன் ஏற்கனவே நம்மளுடைய முதலீட்டு நடத்தையில் பிரதிபலிக்கும். இப்போ இன்றைக்கே நம்மளுடைய இன்வெஸ்ட்மெண்ட் பிஹேவியரில், நம்ம மார்க்கெட்டில் எடுக்கக்கூடிய நடவடிக்கைகளில், நம்ம எடுத்த முடிவுகளில் இன்றைக்கே நம்ம எல்லாத்தையும் ரிஃப்ளெக்ட் பண்ணிட்டோன்றதான் basic point. Already this election result is broadly reflected. என்ன இன்னைக்கு பிரதிபலிக்கலைன்னா, ஒருவேளை இன்னைக்கு இருக்கக்கூடிய கோவலிஷன் வந்து ஒரு ஷாக் டிஃபீட் அடைஞ்சதுன்னா அது பிரதிபலிக்கலை. பட் அதற்கான வாய்ப்புகள் இருக்கான்றதை ஒரு இன்வெஸ்டராக நீங்கள் தான் திங்க் பண்ணணும். ஓகே, ப்ராடாக நம்ம எதை வச்சு கண்டுபிடிப்போம்? வரக்கூடிய ஒப்பீனியன் போல்ஸ், அதுக்கப்புறம் ஜூன் மாதம் ஆரம்பத்தில் வரக்கூடிய எக்ஸிட் போல், அதாவது கடைசி ஃபேஸ் எலெக்ஷன் முடிகிற அன்னைக்கு 6 மணிக்கு மேலே நமக்கு தெரிய வரும். ப்ராட்லி அந்த எக்ஸிட் போலில் வர்றது தான் ஃபைனல் ரிசல்ட்டாகவும் இருக்கும். ப்ளஸ் ஒவ்வொரு ஃபேஸாக நடக்க நடக்க வரக்கூடிய பொலிட்டிக்கல் ஃபீட்பேக். ஏர்லியர் டெக்கேட்ஸ்லேருந்து இந்த காலகட்டத்துக்கு என்ன வித்தியாசம்னு பார்த்தீங்கன்னா, முன்னாடியெல்லாம் நம்ம நியூஸ் பேப்பரை படித்து அதில் வரக்கூடிய தகவல்களை வச்சு எலெக்ஷன் எப்படி போயிட்டுருக்கு அப்படின்னு ஒரு ப்ராட் ட்ரெண்டை நம்மளால் கணிக்க முடியும். அந்த அளவுக்கு நியூஸ் பேப்பர்ஸ் நமக்கு கிரவுண்டில் என்ன நடக்குதோ அதை கொண்டு வந்து நேர்மையாக கொடுத்தார்கள். நான் சொல்கிறது 90ஸ்லேயும் அதுக்கு அடுத்த 10 இயர்ஸ்லேயும். பட் இப்போ அப்படி நியூஸ் பேப்பர்ஸ் இருக்கான்னு கேட்டிங்கன்னா நிச்சயமாக கிடையாது. இன்ஃபேக்ட் மீடியா சொல்லக்கூடிய முக்கால்வாசி விஷயங்களை நம்ம நம்ப முடியாத ஒரு இடத்துல நம்ம இருக்கோம். அந்த அளவுக்கு மீடியா மாறிவிட்டது. ஒரு இன்வெஸ்டராக ரொம்ப நாளைக்கு நான் வந்து மீடியா ஸ்டாக்ஸை விரும்புவேன். பட் லாஸ்ட் ஒரு 10-15 இயர்ஸாக எனக்கு மீடியா ஸ்டாக்ஸ் மேலே கொஞ்சம் கூட நம்பிக்கை இல்லை. ஏன்னா மீடியா தன் வேலையை செய்யறதுக்கு பதிலாக வேறு ஏதோ ஒரு விஷயத்தை செய்யுது அப்படிங்கிறது தான் என்னுடைய பார்வை. ஸோ ஒரு இன்வெஸ்டர் வந்து அந்த மீடியாவை நம்பி எந்த விதமான ஒரு ஒப்பீனியனும் ஃபார்ம் பண்ண முடியாது. ஏன்னா உண்மையை சொல்வதற்கு பதிலாக மூளைச்சலவை செய்யக்கூடிய ஒரு இடத்துல இன்றைக்கி இந்தியன் மீடியா இருக்குது. அது எந்த பக்கம் அப்படிங்கிறதெல்லாம் முக்கியமே இல்லை. But basically they lost their character. So இந்த மாதிரி ஒரு மீடியா நம்பி நம்மளால் ஒரு பொலிட்டிக்கல் ஒப்பீனியன் ஃபார்ம் பண்ண முடியும்னா ரொம்ப கஷ்டம். It's very difficult. அதனால தான் இன்றைக்கி நம்ம எக்ஸிட் போல நம்புகிறோம். ஏன்னா அவனுக்கு ஒரு கிரெடிபிலிட்டி இருக்குது. அவன் தப்பாக சொன்னால் அடுத்த வாட்டி அவனை கேள்வி கேட்கலாம். ஆனால் மீடியா ஒரு கான்ஸ்டியூஷன் பற்றியோ ஒரு கான்ஸ்டிடியூன்சி பற்றியோ இல்லை ஒரு ஸ்டேட்டை பற்றியோ இல்லை ஒரு ரீஜனை பற்றியோ எழுதக்கூடிய நிறைய தரவுகள் தப்பாக இருக்குது. பீப்புள் அதை மறந்துடுறாங்கன்ற தைரியத்தில் மீடியா நமக்கு மிஸ்ரெப்ரசன்ட் பண்ணுது. ஸோ நம்ம ஃபார்ம் பண்ணக்கூடிய பொலிட்டிக்கல் ஜட்ஜ்மெண்ட்ஸை இன்றைக்கி வீக்காக இருக்குன்றதான் என்னுடைய கருத்து. நான் இது உங்கள் ஜட்ஜ்மெண்ட்டை பற்றி கூட சொல்லலை, என் ஜட்ஜ்மெண்ட்டையும் சேர்த்து தான் சொல்கிறேன். ஸோ இந்த விஷயமே வந்து நமக்கு ஒரு அந்நியமான ஒரு விஷயமா மாறிடுச்சுங்கிறது தான் பாலிடிக்ஸை பற்றின என்னுடைய கருத்து. ஸோ நமக்கு என்ன நடக்குன்றது நம்ம விருப்பம் சார்ந்து இருக்குமே தவிர ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் சார்ந்து இருக்கிறதுக்கான சாத்தியக்கூறுகள் குறைஞ்சிக்கிட்டே வருது. இந்த சுச்சுவேஷனில் தான் நம்ம இன்வெஸ்ட்மெண்ட் ஏற்கனவே ஒரு ரிசல்ட்டை பிரதிபலிச்சதுனாக்கா அந்த ரிசல்ட்டில் ஒரு குறைபாடோ, சப்போஸ் கிடைக்கக்கூடிய சீட்ஸ் குறைவாக இருந்துன்னு இருக்கும் உங்கள் எக்ஸ்பெக்டேஷனோட, அப்போ மார்க்கெட் டிசப்பாயிண்ட் ஆகிடும். நீங்கள் எக்ஸ்பெக்டேஷன் என்ன வச்சுருக்கீங்களோ அதே அளவு சீட்ஸ் வந்தால் கூட நீங்கள் டிசப்பாயிண்ட் ஆகிடுவீங்க. ஏன்னா ஏற்கனவே நீங்கள் அதை டிஸ்கவுண்ட் பண்ணிட்டீங்க, மார்க்கெட்டில் நீங்கள் ஆல்ரெடி ரிஃப்ளெக்ட் பண்ணிட்டீங்க. நீங்கள் எக்ஸ்பெக்ட் பண்ணுறதை விட கொஞ்சம் அதிகமான சீட்டு வந்தாக்கா மேபி ஒரு ஃபியூ டேஸ்க்கு மார்க்கெட் மேலே போகலாம். ஸோ இந்த மாதிரி எலெக்ஷன்ஸில் வேறு எக்ஸ்பெக்டேஷன்ஸ் ஆல்ரெடி ரன்னிங் ஹை, ஏமாற்றத்துக்கான வாய்ப்புகள் தான் அதிகமாக இருக்கும் ரிசல்ட் வந்த பிறகு. ஸோ இந்த ரிசல்ட் வரும், அதனால் மார்க்கெட் ஏறும் அப்படின்னு கண்மூடித்தனமாக வாங்கிறது என்னை பொறுத்த வரைக்கும் லாஜிக்கல் இல்லை. இதில் இன்னொரு விஷயமும் நான் சொல்லுவேன். இது மாதிரி ஈவெண்ட்ஸில் நான் ஜென்ரலாக பெரிய பொசிஷன்லாம் வச்சுக்கிறது கிடையாது. இதை நோக்கி எந்த விதமான முதலீடுகளையும் செய்யறது கிடையாது. 2009க்கு அப்புறம் அந்த ஆட்டிடியூடை கம்ப்ளீட்டாக நான் விட்டுட்டேன். இன்ஃபேக்ட் என்னுடைய வளர்ச்சிக்கு அதையெல்லாம் நான் விட்டது முக்கியமான காரணம்னு நான் சொல்லுவேன். ஏன்னா நான் ஒரு தனி டைரக்ஷனில் ஃபோக்கஸ் பண்ணி எனக்கு வேண்டியதை மட்டும் செய்துட்டு போகிறதுங்கிறது இந்த பொலிட்டிக்கல் டிஸ்ட்ராக்ஷன்ஸ்லேருந்து என்ன காப்பாற்றிடுது. நிறைய பேர் என்ன பண்ணுறாங்கன்னா, அவங்களுக்கு ஒரு அரசியல் பார்வை இருந்தால் அதை சார்ந்து இன்வெஸ்ட்மெண்ட் பொசிஷன்ஸ் பில்ட் பண்ணுறாங்க எலெக்ஷன் போது. என்னை பொறுத்த வரைக்கும் இதில் பெரிய அப்சைடு கிடையாது, நிறைய டவுன் சைடு இருக்குது. இந்த எலெக்ஷன் இதை பல பேருக்கு சொல்லிக் கொடுக்க போகிறது அப்படின்றது தான் என்னுடைய கணிப்பு. ஸோ என் கணிப்பை நான் சொல்லிட்டேன். என்ன நடக்குதுங்கிறத நம்ம காலப்போக்கில் புரிஞ்சுக்க தான் போகிறோம். ஸோ உங்களுடைய இன்வெஸ்ட்மெண்ட்டில் நீங்கள் எந்த அளவுக்கு உங்களுடைய அரசியலை கொண்டு வந்திருக்கிறீர்கள் அப்படிங்கிறத நீங்கள் டெஃபினட்டாக கருத்துக்களில் எழுதலாம், கமெண்ட் செக்ஷனில் போடலாம். உங்கள் கமெண்ட் செக்ஷனில் நீங்கள் எப்படி உங்கள் இன்வெஸ்ட்மெண்ட்ஸை பண்ணுறீங்க, உங்கள் அரசியலுக்கும் உங்கள் இன்வெஸ்ட்மெண்ட்ஸுக்கும் என்ன மாதிரி ஒரு கனெக்டை ஏற்படுத்துகிறீங்க, அல்லது எப்படி உங்களுடைய இன்வெஸ்ட்மெண்ட்ஸ் உங்கள் அரசியலை பிரதிபலிக்குதுன்னு நீங்கள் தாராளமாக எழுதலாம். மற்றவங்களுக்கு இது உதவியாக இருக்கும். சில பேர் அரசியலை கடந்து இன்வெஸ்ட் பண்ணுவாங்க, சில பேர் அரசியல் சார்ந்தே இன்வெஸ்ட் பண்ணுவாங்க, சில பேர் இதுக்கு நடுவில் இருப்பாங்க. தாங்க எங்கே இருக்கோன்றதை ஒவ்வொருத்தரும் புரிஞ்சுக்கிறதுக்கு உங்கள் கமெண்ட்ஸ் ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். So please post your comments. And also இந்த எலெக்ஷன் ரிசல்ட் ஏற்கனவே உள்ள ஃபோர்காஸ்ட்டை மீட் பண்ணால் மார்க்கெட் என்ன ஆகும்னு நீங்கள் எதிர்பார்க்குறீங்கிறதையும் நீங்கள் டெஃபினட்டாக கமெண்ட் செக்ஷனில் எழுதலாம். எக்ஸீட் ஆச்சுன்னா, சப்போஸ் நம்பர்ஸ் அதிகமாச்சுன்னா மார்க்கெட் என்ன ஆகுன்றதையும் நீங்கள் எழுதலாம். குறவாக சீட்ஸ் வந்தால் என்ன ஆகும் அப்படிங்கிறதையும் எழுதலாம். அப்செட் ரிசல்ட் வந்தால் என்ன ஆகும் அப்படிங்கிறதையும் நீங்கள் எழுதலாம். ஸோ 4 சுச்சுவேஷன் இருக்குது. இந்த 4 சுச்சுவேஷன் மார்க்கெட்டால் எப்படி எடுத்துக்கொள்ளப்படும், எப்படி மார்க்கெட் ரியாக்ட் ஆகும், நீங்கள் என்ன நினைக்கிறீங்க போடுங்க கமெண்ட் செக்ஷனில். பார்ப்போம் என்ன நடக்கிறது என்று. உங்களைப் போலவே நானும் எப்படி மார்க்கெட் பிஹேவ் பண்ணும், எப்படி மார்க்கெட் ரியாக்ட் பண்ணும் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிறதுல ஆர்வமாக இருக்கேன். ரிசல்ட் என்னவாக இருந்தாலும் ஜனநாயகம் என்பது நம்ம எல்லாம் விட பெரியது, ஆனால் நமக்கு மிகவும் அத்தியாவசியமானது. அது கொடுக்கக்கூடிய ரிசல்ட் நிச்சயமாக பொருளாதாரத்தை அடுத்த கட்டத்திற்கு கொண்டு செல்லும் என்பதில் எந்த மாற்று கருத்தும் இருக்க முடியாது. அந்த நம்பிக்கையுடன் இணைந்து பயணிப்போம். muthaleetukalam உங்கள் களம். நன்றி.